Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு வணிகத்திற்காக கமர்ஷியல் பிளேஸாக ஒரு பர்டிகுலர் இடத்த நீங்கள் லீஸுக்கு கொடுக்கும்போது அந்த உரிமையாளர் சில விஷயங்களை வந்து கவனிக்கணும். ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். ஒரு பர்சன் வந்து அந்த இடத்த வந்து லீஸுக்கு கொடுக்குறாரு. அதாவது லேண்ட் ஓனர் அவர் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக லீஸு கொடுக்குறாரு. அதில் ரெண்டு விதமான கால அவகாசம் இருக்குது. அதில் அந்த பர்டிகுலர் டெனண்ட் வந்து முறைகேடு பண்ணி அவருக்கு வந்து வாடகையும் தராமல் இடத்தையும் காலி பண்ணாமல் இதே மாதிரி ஸ்டில் வந்து அந்த இடத்த வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பிட்டிஷனர் லேண்ட்லார்ட் என்ன வந்து குறிப்பிடுறாரு, அந்த கேஸ் இன் டீட்டெயில் என்ன, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, ஏன் இடத்த காலி பண்ண மாட்டேன்றாங்க, அண்ட் then வந்து நீதிமன்றத்தோட அவதானிப்பு என்ன, அப்சர்வேஷன் என்ன, அண்ட் then வந்து அதற்கு என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்டது. கீழமை நீதிமன்றத்தில் லேண்ட்லார்ட் தொடுத்த அந்த வழக்கில் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வரலன்னு சொல்லி லேண்ட்லார்டு தான் உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை வந்து கொண்டு போகிறாரு. ஸோ இந்த வழக்கில் வந்து என்ன நடந்தது, கேஸோட டீட்டெயில் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குத்தகைதாரருக்கு லேண்ட்லார்டு என்ன பண்ணுறாரு, 5 வருஷத்துக்கு கால அவகாசம் அந்த சொத்துக்கு வந்து கமர்ஷியலாக அவர் சில வேலைகளை வந்து செய்ய போகிறேன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. இவரும் வந்து ஓகேன்னு சொல்லி ஜென்ரலாக ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலை. ஸோ வாடகையும் இந்த ரெஜிஸ்டர் பண்ணி கிட்டத்தட்ட 5 வருஷம் காலம் ஆயிடுச்சு. ஃபர்தராக ரினிவல் பண்ணும்போது அந்த ஹவுஸ் ஓனர் என்ன லேண்ட்லார்டு என்ன சொல்கிறாரு, நான் வந்து எனக்கு இந்த இடம் வேணும், ரினிவல் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. இதை அடுத்து வந்து அந்த பர்சன் வந்து வாடகையை கொடுக்க மாட்டேன்றாரு, இடத்தையும் வந்து காலி பண்ண மாட்டேன்றாரு. மல்டிபிள் டைம் இந்த லேண்ட்லார்டு வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. அவர் சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, இடத்தையும் காலி பண்ணல, அண்ட் then வந்து வாடகையும் கொடுக்க மாட்டேன்றாரு. ஸோ இவர் லீகல் நோட்டீஸ், லேண்ட்லார்ட் அந்த டெனண்ட்டுக்கு லீகல் நோட்டீஸ் கொடுக்குறாரு. ஸோ 15 நாட்களுக்குள்ளே இந்த இடத்த காலி பண்ணணும், எனக்கு வந்து நிலுவையில் உள்ள அந்த வாடகை பணத்தை வந்து கொடுக்கணும்னு சொல்லி லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. ஸோ அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாதனால வழக்கை வந்து நீதிமன்றத்தில் தொடுக்கிறாரு. ஸோ இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வருது. ஸோ இது இவரோட பிட்டிஷன் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, according to Transfer of Property Act 1882 பிரிவு 106இன் படி ஒரு ஒப்பந்தம் இல்லாத நிலையில் அந்த பர்டிகுலர் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியோ இல்லை அந்த டெனண்ட்டாக இருக்கக்கூடிய பர்சன் அந்த ஒப்பந்தம் இல்லாத நிலையில் அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது. மேலும் வந்து ஒரு விவசாய பர்பஸுக்கோ இல்லை ஒரு உற்பத்தி மேனுஃபேக்சரிங் செய்ய பர்பஸ்க்காக அந்த இடம் வந்து யூஸ் பண்ணுனா அப்போ வந்து 6 மாதம் வந்து காலி பண்ணுறதுக்கான கால அவகாசம் கொடுக்கணும். பட் இவங்க வந்து அந்த மாதிரி எந்த ஜாபுமே பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து அது ஒரு குடோன் மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் கிடையாது, அக்ரிகல்ச்சரும் கிடையாது. ஸோ ஆட்கள் யாரும் வேலை செய்யாமல் ஒரு நார்மல் பிளேஸாக தான் இருக்குது. பட் அவருக்கு 6 மாத காலம் அவகாசம் தேவையில்லை. இன்னொரு ஒரு செக்ஷன் டிபி ஆக்ட் 1882ல் 107ல் வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக இது ரெண்டு மேனுஃபேக்சரிங் அக்ரிகல்ச்சர் இல்லாமல் ஒரு பர்சன் ஜென்ரலாக இருக்காங்கன்னா எவ்ரி இயர் டு இயர் கண்டிப்பாக வந்து அவங்க அந்த அக்ரிமெண்ட்டை ரினியூவல் பண்ணியிருக்கணும். மேலும் வந்து ரினியூவல் பண்ண தவறும் போதோ இல்லை அவர் வாடகை தராத போதோ ஜென்ரலாக 15 டேஸ் டைம் வந்து போதும் அந்த இடத்த வந்து காலி பண்ணுறதுக்காக. ஸோ இந்த டிஃபனன் வந்து மேனுஃபேக்சரிங் அக்ரிகல்ச்சர் திங்ஸ் எதுவுமே பண்ணாதனால அவருக்கு 106 செக்ஷன் வந்து பொருந்தாது. ஆஸ் பர் 107லேயே இவருக்கு 15 நாளுக்கு நான் நோட்டீஸ் கொடுத்துட்டேன். ஸோ தாராளமாக அவர் வந்து வெக்கேட் பண்ணி எனக்கான பணத்தை வந்து பே பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் வந்து பதிவு சட்டம் 1908இன் படி பிரிவு 17ல் கட்டாயமாக ஒருவர் வந்து இந்த மாதிரி லீஸ் அக்ரிமெண்ட்டை வந்து போடுறாங்கன்னு சொன்னால் அதை வந்து பதிவு பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பிரிவு 49ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவு ஆவணம் அந்த லீஸ் பீரியட் முடிஞ்சாலும் அடுத்த லீஸ் ரினியூவலுக்கு அவங்க கட்டாய ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இல்லை ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் பதிவு ஒரு 2 பேருக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னு சொன்னால் அட்லீஸ்ட் அந்த அக்ரிமெண்ட்ஸை முறைப்படுத்துறதுக்காக அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இந்த 2 செக்ஷன் கீழேயும் அந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாததுனால ஸோ நீதிமன்றம் இதை ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் சைடில் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த டிஃபனன்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து என்னோடய குடோனில் வந்து நான் வந்து ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறேன், சாட்சியாக ஒரு நபரை கூப்பிட்டு வருது, இந்த நபர்கிட்ட வந்து நீங்கள் விசாரிக்கலாம்னு சொல்லி அந்த பர்சனும் அவருக்கு சாதகமாக சாட்சி சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக இருக்கிறதுனால எனக்கு 6 மாதம் வந்து அறிவிப்பு வேணும், இவர் கொடுத்த 15 நாள் வந்து செல்லாது. ஸோ எனக்கு இந்த கால அவகாசம் கொடுத்தாதான் அந்த நான் வெக்கேட் பண்ண முடியும்னு சொல்லி நீதிமன்றத்தில் அவர் வழக்கிடுறாரு.
இப்போ வந்து ஜட்ஜ் வந்து அவங்களுடைய அப்சர்வேஷன் அண்ட் then தீர்ப்பை கொடுக்குறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தில் திரு நீதியரசர் அனிருத்தா போஸ் மற்றும் நீதியரசர் விக்ராந்த் ஆகியோர் கொண்ட நீதிமன்ற பெஞ்ச் வந்து இந்த பர்டிகுலர் கேஸை அப்சர்வ் பண்ணுறாங்க. அண்ட் then அவங்களுடைய அப்சர்வேஷன் தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் கமர்ஷியலாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன், நான் அக்ரிகல்ச்சர் பண்ணுறேன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து சாட்சியை வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன்னா கண்டிப்பாக வந்து அவர் ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார், என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறோன்றத ஒரு யூனிட் ரன் ஆகிட்டு இருக்கும், அதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுற ப்ராடக்டை வந்து சேல் பண்ணுறாரு, ஸோ அதற்கான டாக்குமெண்டேஷன் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ஊர்ஜிதமான டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தால் மேபி வந்து அதற்கான கேஸ் ஃபர்தராக வந்து அனலைஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி எதுவுமே ஆப்போசிட் பார்ட்டியால் சமர்ப்பிக்க முடியல. ஸோ இது வந்து ஒரு பொய் வழக்கு அப்படின்றது நீதிமன்றம் அவங்க வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ மேலும் வந்து செக்ஷன் 106 இவருக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட் அக்ரிகல்ச்சர் இல்லாததுனால இதுக்கு வந்து 6 மாதம் அவகாசம் தேவையில்லை. லேண்ட்லார்ட் கொண்டு வந்த பிட்டிஷன் பிரகாரம் இவருக்கு நார்மல் ஜென்ரல் லேண்ட்லார்ட் அக்ரிமெண்ட் தான் இருக்குது. மேலும் வந்து அக்ரிமெண்ட்டை இவங்க பதிவு செய்யாத காரணத்தினால இவரை வந்து டெனண்ட்டாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ 15 நாள் அவர் லேண்ட்லார்ட் கொடுத்த அவகாசமே போதுமானதுன்னு சொல்லி அவருக்கு பெண்டிங்காக இருக்க அந்த வாடகை பணமும் மேலும் 15 நாளில் அவர் அந்த இடத்த வெக்கேட் பண்ணணும்னு சொல்லி இந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இந்த வழக்கில் நடந்தது. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை ஒரு லேண்ட்லார்ட் டெனண்ட்டுக்கு வந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த அக்ரிமெண்ட் ரெண்டு பேருக்குள்ள என்ன அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க, என்ன மந்த்லி ரெண்ட், அண்ட் then வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை கரெக்டாக ஃபில் பண்ணி அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் நடக்கும்போது நீதிமன்றத்தில் அந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை வச்சு இங்கே வந்து வாதாட முடியும். ஏன்னா வந்து ஒருவரை காலிஸ் பண்ணணும்னு சொன்னால் கூட அதில் இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை யூஸ் பண்ணி நீங்கள் அவங்கள வித்ட்ரால் பண்ணுறதுக்கு, எவிக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் then வந்து அக்ரிமெண்ட்டில் இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஒருவருக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி கொடுத்தீங்கன்னா அதில் அவங்க என்ன தொழில் பண்ண போகிறாங்க, ஸோ அதை வந்து உங்கள் அக்ரிமெண்ட்டில் கிளியராக மென்ஷன் பண்ணணும். அதற்கான ஆதாரம் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் தேவையான அதையும் வந்து அடிஷ்னலான ஒரு பெனிஃபிட் டாக்குமெண்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.